Being Thalapathy is not easy அப்படின்றது ஒவ்வொரு டைமுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அவரோட ஹார்ட் டைம்ஸில் எப்போவுமே தளபதி ஃபேன்ஸ் அவரை கைவிட்டதே கிடையாது. இப்போ கூட கட்சி ஸ்டார்ட் பண்ணக்கப்புறம் என்னோட கட்சியில் சேருங்க அப்படின்னு ஒரே ஒரு வீடியோ தான் வந்து போட்டிருந்தாரு. ஒட்டுமொத்த வெப்சைட்டும் வாட்ஸ்அப்புமே சர்வர் டவுன் ஆகிற அளவுக்கு தளபதி ஃபேன்ஸ் அவங்களோட கெத்தை காட்டியிருந்தாங்க. இவங்களெல்லாம் தாண்டி நம்ம ஆக்டர் நாசர் சார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு ஒரு வெறித்தனமான ஃபேன் வந்து இருக்கார். அது வேற யாரும் இல்லை, நம்ம நாசர் சாரோட பையனான ஃபைசல் அவர் தான். இந்த பற்றி நம்ம நாசர் சாரே வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, நாசர் சாரோட பையனான ஃபைசல் சின்ன வயசுல இருந்தே நம்ம தளபதியோட வெறித்தனமான ஃபேனா. சில வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவே வந்து நினைவில் இல்லாத அப்பையும் நம்ம தளபதி மட்டும்தான் வந்து நினைவில் இருந்திருக்காரு. அவர் குணமாகணும் அப்படின்றதுக்காக நம்ம தளபதியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஃபைசல் மீண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணமே நம்ம thalapathy vijay அப்படின்ற மாதிரி நாசர் சார் வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. இப்போ vijay சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சியில் வந்து இணைய சொல்லி அழைப்பு விட்டுருக்காரு அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்த ஃபைசல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஸ் ஆகி உடனே வந்து அந்த கட்சியில் சேர்ந்தே ஆகணும் அப்படின்றத வந்து ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக வந்து சொல்லியிருக்காரு. நாசர் சாரும் வந்து ஃபைசலோட விருப்பத்தில் தலையிட விரும்பாமல் அவரோட விருப்பம் தான் எங்களோட விருப்பமோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் thalapathy vijay அரசியலுக்கு வந்தது ரொம்பவே வரவேற்கப்படணும். இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து ஒரு மாற்றம் தேவை. CAA சட்டத்தை பற்றி எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை ஒன்று வந்து தளபதி வெளியிட்டிருந்தாரு. இதை நம்ம எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை விட்டுட்டு 2 வரியில் அறிக்கை விட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அவர் இன்னும் அரசியலில் முழுசாக இறங்கலை, ஆனால் அவரோட கையெழுத்தை தாங்கிய இந்த அறிக்கை வந்ததே ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் அப்படின்னு நாசர் சார் வந்து சொல்லியிருக்காரு. 3 பக்கம் 4 பக்கம் அறிக்கை விடணும்னு அவசியம் இல்லை. சோஷியல் மீடியாவில் அரசியல்வாதிகள் 2 வரியில கருத்து சொல்கிறாங்க, அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அவர் தேர்தல் அரசியலுக்கு இன்னும் வரலை, அதனால தான் அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நேரில் பார்த்து வாழ்த்து சொல்லணும். vijay சாரை நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அவரோட கட்சியில் என்னோட மகன் ஃபைசல் சேர்ந்தது எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது அப்படின்னு நாசர் சார் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.